ராமேஸ்வரம் பாம்பன் தென் கடல் பகுதியில் இறந்த நிலையில் 2 டன் எடையுள்ள நீலத்திமிங்கலம் கரை ஒதுங்கியது. வனத்துறை ஆய்வு செய்து வருகின்றனர். ராமேஸ்வரம் அடுத்த பாம்பன் மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட விசை படகுகள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகளில் மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று மீனவர்கள் வழக்கம் போல் பாம்பன் தென்கடல் துறைமுக பகுதி அருகாமையில் தங்களது படகுகளை பராமரிக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று பாம்பன் தென் கடல் பகுதியில் சுமார் 19 அடி நீளம் உள்ள 2 டன் எடை கொண்ட நீலத்திமிங்கலம் ஒன்று இறந்த நிலையில் கரை ஒதுங்கியுள்ளது. இதனையடுத்து அப்பகுதியில் உள்ள மீனவர்கள் உடனடியாக காவல்துறை மற்றும் வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். மீனவர்களின் தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் கடலில் இறந்த நிலையில் இருந்த நீலத்திமிங்கலத்தை தற்போது மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திமிங்கலம் உயிரிழப்பு குறித்து மருத்துவ பரிசோதனைக்கு பின்னரே தெரியவரும். உயிரிழந்து கரை ஒதுங்கிய திமிங்கலத்தை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து வருகின்றனர்.